என்ன ஆனாலும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு அவ்வளவு விட்டு கொடுத்து போனதெல்லாம் போதும்னு நினைக்க வச்சிருது ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு எவ்வளவு பிடிச்ச உறவாக இருந்தாலும். அதிகப்படியான காதலோடையும் அதீத அன்போடையும் இருக்கிறவங்களோட நிலைமை என்ன தெரியுமா? அது திரும்ப திரும்ப ஒருத்தவங்க மேலே இருக்கிற காதலையும் அன்பையும் நிரூபிக்க சொல்லி தன்னைத்தானே சோதிச்சுக்கிட்டே இருக்கும். நல்ல மனுஷங்களோட திடீர் மரணங்களை கேட்குறப்ப எல்லாம் யாரோ எங்கேயோ சொன்ன வார்த்தை என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு. நமக்காக அழுகிறதுக்கு நாலு பேர் இருக்கிறப்பவே நம்ம செத்து போயிடணும்னு. தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப பயந்து போய் பதறி எழுந்திருக்கிற அந்த ஒரு நொடி பொழுது வாரி அணைச்சு நான் இருக்கேன்னு சொல்ல நமக்கு யாருமே இல்லாத ராத்திரிகளில் நம்மளுக்கு எப்படி தூக்கம் வரும்? இந்த உலகத்திலேயே மிக ஆபத்தான விளையாட்டு என்னன்னு தெரியுமா? ஒருத்தவங்க மேலே வைக்கிற கண்மூடித்தனமான நம்பிக்கை தான். அந்த விளையாட்டில் நம்ம ஜெயிக்கிறதும் தோற்று போகிறதும் பொறுத்து தான் அதுக்கு பிறகு நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கைன்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியும். வாளியில் நிரம்பி ஊற்றி வீணாகிற தண்ணி மாதிரி நம்ம காட்டுற அன்பும் அக்கறையும் பல நேரங்களில் தேவையில்லாமலோ அர்த்தம் இல்லாமலோ வீணாகி கொட்டி போயிடுது. அழணும்னு தோணுச்சுன்னா நல்லா சத்தம் போட்டு அழுதுட்டு உங்களை நீங்களே தேத்திக்கோங்க. உள்ளே அழுதுட்டு வெளியில் சிரித்து வெளிவேஷம் போடுறது நரக குழிக்கு சமம். அந்த நரக வேதனையை அனுபவிக்காத ஒரு ஆணும் இங்கே இருக்க முடியாது. ஒருத்தவங்க கோபத்தில் போய் வேகமாக கதவை சாத்துற சத்தம் கேட்டும் தாழ்பால் சத்தம் கேட்காம இருக்குன்னா வெளியில் இருக்கிற நமக்கான உறவு நம்மளை வந்து சமாதானப்படுத்தி தோளில் சாச்சு தேத்தோன்ற நம்பிக்கையில தான். உயிரை கொடுத்து நேசிக்கிற பசங்களும் இருக்காங்க, பொண்ணுங்களும் இருக்காங்க. ஆனால் அது ஏன்னே தெரியல, ஏமாத்துற பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் தான் நல்ல மனுஷங்களோட காதலும் அன்பும் எப்பவுமே கிடச்சி போயிடுது. ரொம்ப ஈஸியாக அதே சமயம் கேட்குறவங்கள உரைய வைக்கிற உண்மையான பொய் என்ன தெரியுமா? என்ன நம்பு, நான் மற்றவங்க மாதிரி இல்லை. நமக்கு தெரிஞ்ச அல்லது நம்ம கேட்ட எல்லா விதமான காதல் கதைகள்லையுமே ஒரு தாசியோட காதலை அதிகப்படியான மக்கள் கீழ்மையான எண்ணங்களோட மட்டுமே ஒப்பிட்டு பார்க்குறாங்க. எப்படி தெரியுமா? நமக்கு வந்தால் காதல், அதுவே அவங்களுக்கு வந்தால் காமம். எவ்வளவு தடவை யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலும் மனுஷங்களோட அறிவீனமும் பலவீனமும் நமக்கு ரொம்ப நெருக்கமான உறவுகள்கிட்ட இருந்து மட்டும்தான் தொடங்குது. நாம தான் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதே கிடையாது. நாம் நேசிக்கிறவங்க அல்லது நம்மளை நேசிக்கிறவங்க எப்போவுமே நம்ம கூடவே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க கூட சேர்ந்து இருந்த நேரங்களை நினச்சி பார்க்குறப்ப ஒன்று நம்ம அழுவோம், இல்லைன்னா சிரிப்போம். அது போதும் அவங்க நமக்கு எவ்வளோ முக்கியன்றதை எடுத்து சொல்ல. இந்த சினிமாவில் முதல் காதல் மட்டும்தான் உண்மையானது, உன்னதமானதுன்னு பல வருஷமாக சொல்லி வச்சுட்டாங்க. அதனாலேயே உண்மையாக நேசிச்சவங்க விட்டுட்டு போனதுக்கு பிறகு இன்னொரு அன்பை தேடுறவங்க எல்லாருமே ஒரு குற்ற உணர்ச்சியோடையே வாழ்கிறாங்க.